கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையில் கனமழை காரணமாக தற்போது அணைக்கானது நீர்வரத்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் ஜெயஹரன் இணைப்பில் இருக்கிறார், பேசலாம். ஜெயஹரன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இந்த ஆண்டு வழக்கத்தை விட தென்மேற்கு பருவமழை அதிகமாக உள்ளது. எல்லா ஆண்டும் தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய காலகட்டமாக வந்துள்ளது. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழை மேலும் தீவிரமடைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நேற்று இரவு விடிய விடிய கனமழை பெய்ததால் நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து, மலையினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து கனமான தண்ணீர் இன்று அதிகாலை வெளியேறி வருகிறது. பேச்சிப்பாறை, அதாவது 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையினுடைய நீர்மட்டம் இன்று காலை நிலவரப்படி 44.42 அடியாக உயர்ந்துள்ளது. அணைக்கு வினாடிக்கு 1346 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து 1332 கனஅடி தண்ணீர் உபரி நீராக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதே போன்று 77 அடி கொண்ட பெருஞ்சாணி அணையினுடைய நீர்மட்டம் இன்று காலை நிலவரப்படி 69 அடியாக உயர்ந்துள்ளது. அணைக்கு 605 கனஅடி தண்ணீரும் அணையிலிருந்து 510 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஆக இரண்டு அணைகளும் சேர்த்து கிட்டத்தட்ட தற்போது சற்று முன் கிடைத்த தகவலின்படி 2000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் முக்கிய ஆறுகள் கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி உள்ளிட்ட முக்கிய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே ஆறுகள் ஓரம், கரையோரம் உள்ள பகுதிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயருமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தி வருகிறது. ஆறுகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயஹரன்.